ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எம்மியான தாபா ஸ்டைல் தால் palak tadka and ghee rice recipe எப்படி செய்யலான்னு பார்ப்போம். Welcome back to Hello Home Chef. Video first time பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் துவரம்பருப்போட மூணு கிராம்பு, ஒரு பட்டை, பெரிய ஏலக்காய், கொஞ்சமாக தண்ணி, மஞ்சத்தூள் ஆட் பண்ணி குக்கரில் அஞ்சாறு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சீரகம், கடுகு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு, இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுடலாம். மசாலா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி இதோட ஆட் பண்ணி நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி இதெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா பாலக்கை குட்டி குட்டியாக நறுக்கி இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாலக் சேர்த்ததுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அந்த பாலக்கில் இருக்க தண்ணியும் இதோட சேர்த்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா வேக வச்சு எடுத்த பருப்பையும் இதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுடலாம். இது எல்லாம் நல்லா அஞ்சு நிமிஷம் கிண்டி விட்டு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை நல்லா கையில் நசுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூணு செகண்ட் நல்லா வேக விட்டுடலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் கீயை இதோட ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி விட்டு இறக்குறீங்கன்னா சூப்பரான தாபா ஸ்டைல் பாலக் தக்கடா ரெசிபி ரெடி ஆகிடும். இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு கீ ரைஸ் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். கடாய் கீ ரெண்டுமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை, இது எல்லாம் சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ஊற வச்ச அரிசி இதோட ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். இந்த கீயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் சுகர், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுட்டு கொத்தமல்லி இலை தூவி கரெக்டாக மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டான கீரா ரைஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட கீ ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. பாலக் தாலோட வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியோட மீட் பண்ணலாம். And then bye from Hello Home Chef.